Hi guys, welcome to my channel Jay's Pattikadu Cooking. இன்றைக்கி வந்து நம்ம வாழைப்பூவில் குருமா தான் பார்க்க போகிறோம். எப்போதுமே பொரியல், வடை, கொலை உருண்டைன்னு செய்வோம். அதுக்கு பதிலாக தான் இன்றைக்கி வித்தியாசமாக குருமா பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு வாழைப்பூ வாங்கி நல்லா நான் அதை பொடி பொடியாக கட் பண்ணி மோர் தண்ணியில் அதை வச்சுட்டேன். ஏன்னா அப்போ தான் வாழைப்பூவோட நிறம் மாறாமல் இருக்கும். ஸ்டவ்வில் கடாயை வச்சுட்டு அதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. அதில் இந்த ஸ்பைசஸ்லாம் சேர்த்துக்குவோம் நம்ம. சோம்பு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரியாணி இலெல்லாம் சேர்த்து நல்லா பொரிஞ்சிருச்சான்னு பாருங்கள். பொரிஞ்சிருச்சு பாருங்கள். இப்போ வந்து நம்ம ரெண்டு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நல்லா கண்ணாடி பதம் மாதிரி நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இப்போ அது கூட ஒரு நாலு பச்சை மிளகாய் நம்ம சேர்த்துக்குவோம். காரத்துக்கு தகுந்த அளவுக்கு நீங்கள் உங்களுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்து அதையும் நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு ரெண்டு தக்காளி மீடியம் சைஸ் சேர்த்து அதையும் நல்லா வதக்கிக்கோங்க. அது கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா சேர்த்து வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இப்போ வந்து அது கூட நம்ம ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா பச்சை வாசனை போக வதக்கிக்கோங்க. அது கூட ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூளும் சேர்த்துட்டு வதக்கிட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு தேங்காய் பேஸ்ட்டு நம்ம அரைச்சிக்கலாம். ஒரு கால் கப் அளவுக்கு மிக்சி ஜாரில் தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. ஒரு கால் கப் அளவுக்கு வேர்க்கடலை, ஒரு அரை டீஸ்பூன் சோம்பு, ஒரு அரை டீஸ்பூன் வந்து கசகசா சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அதை அரைச்சி தனியாக வச்சுருவோம். இந்த வதங்கிட்டு இருக்கிற இந்த வெங்காயத்தை கூட இப்போ நம்ம அரிஞ்சு வச்சுருந்தோம் பாருங்கள், வாழைப்பூவை சேர்த்து நல்லா வதக்கிக்குவோம். வாழைப்பூ ஓரளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறம் இந்த அரைச்சி வச்சுருந்தோம் பாருங்கள் தேங்காய் பேஸ்ட்டையும் அதையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துருவோம். தண்ணி சேர்த்து அது கூட பார்த்திங்கன்னா நான் உப்பு குறைவாக போட்டிருந்ததுனால இப்போ கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு கொதி வந்ததும் இதை இறக்கி வச்சு சப்பாத்தி, பூரி, தோசை கூட சர்வ் பண்ணிங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் இந்த வாழைப்பூ குருமா. இதை உங்கள் வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கப்பா. அப்படியே இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்டு ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.